நாராயணரை மூவடி மண் தானம் வாங்கி ஈரடியினாலே 3 உலகங்களை அளந்தார். திருவள்ளுவ தேவர் 1.75 அடியிலே 14 உலகங்களை அளக்கின்றார். அது 2 அடி, இது 1.75 அடி. உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து என்ற திருக்குறள் கம்பராமாயணத்திலே வைரம் போல பதிஞ்சிருக்கு. காமத்து பால்ல சொன்னால், தான் வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதிகொள் தாமரை கண்ணான் உலகு. இதற்கு பரிமேலழகர் எழுதிய உரை புண்டரீகாட்சனுடைய வைகுந்தம் எழுதுறார். அது பிழை அல்ல, ஆனா அதை விட உயர்ந்த அர்த்தம் இது. எப்பவுமே பெரியவங்களை பிழை சொல்லக்கூடாது, செஞ்சவங்களை உதவி நினைக்கணும். தாமரை கண்ணான் என்பதற்கு பரிமேலழகர் எழுதிய உரை புண்டரீகாட்சன் வைகுண்டம் எழுதுறார். இப்ப சிறியேன் சொல்லுகிறேன், மலர் மிசைன்னு சொன்னனே, தாமரை கண்ணான் என்பது கண் என்பது இடப்பெயர். என் கண் வருக. கொஞ்சம் tamil அன்பர்கள் கவனமாக, கண் என்பது இடப்பெயர். தாமரை கண்ணான் என்றால் தாமரை கண் வாழ்கின்ற பரம்பொருள்னு அர்த்தம். அது ஒரு தெய்வத்தை குறிக்காது. கடவுள் எல்லாருடைய இதயத்திலையும் வாழறார். அங்க மதபேதம், நிறபேதம், ஜாதி பேதம் ஒன்றும் கிடையாது. எல்லார் உள்ளத்திலையும் இறைவன் இருக்கின்றான். உரை சேரும் 84 நூறாயிரமாம் யோனி வேதம் நிறை சேர படைத்து அவ்வவற்றின் உயிர்க்கு உயிராய் ஆங்காங்கே இருக்கின்றான். ஆகவே உள்ளமாகிய தாமரையிலே எம்பெருமான் வீற்றிருக்கின்றான். உள்ள தாமரை. இந்த கருத்தை தான் தாமரை கண் பரபிரம்மத்தினுடைய உலகம் என்ற அர்த்தத்திலே தான் வீழ்வார் மெந்தோல் துயிலின் இனிதுகொள் தாமரை கண்ணான் உலகு என்று அந்த பரம்பொருள் வாழ்கின்ற முத்தி உலகத்தை தெரிவிக்கின்றார் திருவள்ளுவர். எனவே தினம் ஒரு திருக்குறள் படிக்கணும். நான் பாரிஸ் நகரம் போயிருந்தேன். ஒரு முக்கியமான இடங்களை இட்டும்போய் காமிச்சாங்க. ஒரு லைப்ரரி. அதன் தலைவர் என்கிட்ட சொன்னார், ஐயா மடக்கி மடக்கி வச்சிருக்கிற பீரோவை மடக்காத வச்சா 6 மைல் நீளம் இருக்கும்னா பாரிஸ் நகரத்தில். அதுல நம்பர் 1 பைபிள், நம்பர் 2 திருக்குறள். அவன் திருக்குறளை அவன் மதிக்கிறான்.
பாரிஸ் நகரத்திலே நம்பர் 1 பைபிள், நம்பர் 2 திருக்குறள். உங்க வீட்டுல திருக்குறள் இருக்கணும், பிள்ளைகள் படிக்கணும், தாய்மார்கள் படிக்கணும். திருக்குறளை படிக்க படிக்க அஞ்ஞானம் விலகி ஞானம் உண்டாகும். தோண்ட தோண்ட நீர் ஊறி வருவது போல். இந்த உலகத்துக்கே ஒரு பொது மறை என்றால் அது வள்ளுவர் குறள். அது ஒரு சமயத்தையோ ஒரு ஜாதியோ ஒரு குலத்தையோ ஒரு கட்சியோ சாராது, எல்லாருக்கும் பொதுவான யாரும் ஒப்புக்கொள்ள வேண்டிய தத்துவத்தை அமைஞ்சு. எவ்வளவு தைரியமா சொல்றார். 2000 ஆண்டுக்கு முந்தி பெண்ணில் பெருந்தக்கை ஆவுல, பெண்களை அடிமையாக நினைச்ச காலத்திலே 2000 ஆண்டுக்கு முந்தி சொன்னார் திருவள்ளுவர், பெண்ணில் பெருந்தக்கை ஆவுலன்னு. பெண்ணில் பெருந்தக்கை யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெண். அந்த சென்ற விடத்தில் செலவிடாது தீது ஒரீயின் நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. இப்படி அரிய பெரிய கருத்துக்களை எல்லாம் எளிய வார்த்தையினாலே சொல்லுகின்ற தெய்வம் திருவள்ளுவர். திருவள்ளுவர் தேவர் வாய்மை என்கின்ற பழமொழியை ஓதி என்பார் அருணகிரிநாதர். அந்த திருக்குறளை எல்லாரும் படிக்க படிக்க அஞ்ஞானம் விலகும், ஞானம் இருக்கிற ஞானம் வெளிப்படும். சின்ன பிள்ளைகள் படிக்கணும், தாய் குலத்தார் படிக்கணும். தினம் ஒரு 2 குறள் 3 குறள் மனனம் பண்ணிக்கொள்ளும்.